சீனா நாடு எங்களுடைய மீனவர்களை தன்வசப்படுத்த
வடக்கு கிழக்கில் சீன இராணுவ பிரதேசத்தை அரசாங்கம் அனுமதிக்கிறதா? செல்வம் எம்பி சபையில் கேள்வி.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வடக்கு மற்றும் கிழக்கில் சீன இராணுவத்தை நிலைநிறுத்த முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவ்வாறான செயற்பாடுகளுக்கு ஒருபோதும் இடமளிக்க முடியாது. சீன இராணுவத்தின் பிரவேசத்தை அரசாங்கம் அனுமதிக்கிறதா என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் சபையில் கேள்வி எழுப்பினார். பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற அரையாண்டின் அரசிறை நிலைப்பாட்டு அறிக்கை தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
ஏற்கனவே எங்களுடைய வடக்கு கிழக்கிலே தமிழ் பேசும் மக்கள் இந்த இராணுவத்தாலும் முப்படைகளாலும் பட்ட அனுபவங்கள் இன்றைக்கும் பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை கைப்பற்றிக் கொண்டு ஏதோ போருக்கு தயாரான நிலையிலே இருப்பது போன்ற ஒரு விடயத்தை இலங்கை இராணுவம் முப்படைகளும் கொண்டிருக்கின்ற அதே நேரத்திலே எங்களுடைய மக்கள் இந்த போர் துப்பாக்கி சத்தம் இல்லையே ஒழிய ஆனால் ஒரு போர் சூழலுக்குள் தான் இருந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை பல வழிகளிலே நாங்கள் வெளிக்கொணர்ந்திருக்கிறோம். அந்த வகையிலே திணைக்களங்கள் நிலங்களை அபகரிக்கின்ற, மிக மோசமாக முல்லைத்தீவை அபகரிக்கின்ற, அந்த முல்லைத்தீவு மக்கள் வாழுகின்ற பூர்வீகத்தை இல்லாதொழிக்கின்ற ஒரு செயல்பாட்டை மிக மோசமாக செய்து வருகிறார். ஆகவே இந்த நடவடிக்கையெல்லாம் எங்களுடைய தேசத்திலே பூர்வீகத்தை ஒழிக்க வேண்டும், வரலாற்றை சிதைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்திலே தமிழர்கள் பூர்வீகமாக வடக்கு கிழக்கிலே வாழ்ந்தார்கள் என்ற நிலை இல்லாமல் போய் அத்தனை இனங்களும் இந்த வடக்கு கிழக்கிலே வாழ்ந்தார்கள் என்று சொல்லுகின்ற ஒரு வரலாற்றை புதப்பிக்கின்ற ஒரு நிலைப்பாட்டை தான் இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்கும். இப்படியான முப்படைகளினுடைய ஆக்கிரமிப்பை கொண்டிருக்கின்ற எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இன்றைக்கு புதிதாக சீனாவினுடைய இராணுவம் வர இருக்கிறதா, எதற்கு என்று தெரியவில்லை. ஆனால் இதுக்கு அரசாங்கம் அனுமதிக்கிறதா? எங்களை பொறுத்த மட்டிலே இந்த விடயங்களை நாங்கள் எதிர்க்கிறோம். இந்த விடயங்களை நாங்கள் ஒரு காலம் அனுமதிக்க முடியாது. எங்களுடைய மீனவர்களை சீனா தன்வசப்படுத்துகின்ற சூழலை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.